ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
12 நாட்கள்ல வெற்றிகரமா பாக்ஸ் ஆபீஸ கடந்திருக்கிற Vijay சேதுபதியோட தலைவன் தலைவி படம் உலகளவுல இதுவரைக்கும் 75 கோடி ரூபாய்க்கும் மேல வசூலிச்சிருக்கு. பாண்டிராஜ் இயக்கத்துல Vijay சேதுபதி, நித்யா மேனன் முதல் முறையாக இணைந்து நடிச்ச இந்த படம் சமீபத்துல வெளியாகி மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையிலான உறவை மையமாக கொண்டு உருவான இந்த படத்தை ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க. நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாக உள்ள மதராசி திரைப்படத்தின் புதிய போஸ்டரை படக்குழு வெளியிட்டுள்ளது. AR Murugadoss இயக்கும் தனது 23வது படமான மதராசி திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து வருகிறார். ஆக்ஷன் த்ரில்லர் பாணியில் உருவாகி வரும் இப்படத்தில் வித்யுத் ஜாம்வால் நடிக்கிறார். துப்பாக்கி படத்தின் வில்லனான இவர் மதராசி படத்திலும் நெகட்டிவ் ரோல் அல்லது முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பார் என கூறப்படுகிறது. செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில் படக்குழு புதிய போஸ்டரை வெளியிட்டுள்ளது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.